நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் லோன் எடுத்திருக்கீங்க, அது வந்து டிஎம்ஐ ஃபைனான்ஸ் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் டிஎம்ஐ ஃபைனான்ஸில் கிட்ட கேட்டிருப்பீங்க, அவங்களுக்கு இந்த இவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருப்பாங்க. அது மூலிமா நீங்கள் மொபைலோ இல்லை உங்களுக்கு எதாவது தெரிய ஆக்சசரிஸ் நீங்கள் வாங்கியிருப்பீங்க. இப்போது அந்த ஆக்சசரிக்கோ ஆர் கேட்ஜெட்க்கோ நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்குது. இல்லை ப்ரோ எனக்கு ஆட்டோமேட்டிக்காக பே ஆகிட்டு இருக்கு, ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ க்ளோஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா டிஎம்ஐ ஃபைனான்ஸில் நீங்கள் ஃப்ளிப்கார்ட் வாங்கியிருந்தால் மட்டும்தான், ஐ மீன் ஃப்ளிப்கார்ட்லேருந்து வாங்கின டிஎம்ஐ ஃபைனான்ஸ்க்கு மட்டும்தான். ஏன்னா சில பேர் டிஎம்ஐ ஃபைனான்ஸ் வந்து அஃபிஷியலாக அவங்களோட பர்சனல் லோன் எடுப்பாங்க, அதை டேரெக்டாக டிஎம்ஐ ஆப் இருக்குது, அந்த ஆப்பில் தான் நீங்கள் வந்து பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம இந்த டிஎம்ஐ ஃபைனான்ஸ் அப்படிங்கிறத நம்ம வந்து கூகுள் சர்ச் பண்ணிக்குவோம். நமக்கு ஃபஸ்ட்டு அந்த ஒரு வெப்சைட் இருக்கும், இது ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அங்கே நமக்கு லாகின் பண்ணுற மாதிரி இருக்குது. லாகின் பண்ணுறது எப்படின்னா, நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் லோன் வாங்கும் போதே ஒரு ஃபோன் நம்பர் வந்து கொடுத்துருப்பீங்க, அந்த ஃபோன் நம்பர் தான் ரிஜிஸ்டர் ஆகிருக்கும், அதுதான் நீங்கள் கொடுத்து லாகின் பண்ணுற மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு இங்கே நமக்கு 3 லைன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அங்கே நமக்கு லாகின் கேட்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் கஸ்டமர் போர்ட்டல் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே அந்த ரிஜிஸ்டர் ஆன ஃபோன் நம்பர் இருக்கு இல்லையா, ஸோ அதை நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. சென்ட் ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வரும், அதுக்கப்புறம் லாகின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நீங்கள் வந்து இதில் லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஃப்ளிப்கார்ட்லேருந்து வாங்கியிருந்தீங்கன்னா அதுக்கான ஐடி இருக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா நமக்கு இங்கே வியூன்னு இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு எப்போ வாங்கினீங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே பார்த்துக்கோங்க. உங்கள் நேம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நீங்கள் வியூ அப்படிங்கிற மாதிரி இருக்கும், ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரீ க்ளோஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக வந்து பண்ணிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே நிறைய ஆப்ஷன் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே நமக்கு லெஃப்ட் சைடு 3 லைன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுலேயே நமக்கு ப்ரீ பேமெண்ட் சம்மரின் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ரீ க்ளோஸ் பண்ணுறதுக்கு மொத்தமாக எவ்வளோ அமௌண்ட் இருக்குது, எவ்வளோ கட்டியிருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீ க்ளோஸ் பண்ணுறதுக்கு பண்ணால் அதுக்கு எவ்வளோ சார்ஜஸ் இருக்கும், அதுக்கு எவ்வளோ ஜிஎஸ்டி அப்படிங்கிற எல்லா விஷயம் நீங்கள் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு இங்கே நீங்கள் பே நவ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஃப்ரீ க்ளோஸ் ஆகிடும். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேணால் அந்த சம்மரியை டவுன்லோட் பண்ணணும்னு நினச்சாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்படி தான் நீங்கள் இந்த டிஎம்ஐ ஃபினான்ஸில் லோன் வந்து ஃப்ரீ க்ளோஸ் பண்ணணும். ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் லோன் பே பண்ணிட்டு இருப்பீங்க, பட் நீங்கள் பிஃபோராக க்ளோஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஃபார்மேட்டில் தான் நீங்கள் பண்ணிக்க முடியும். இது ஒன்லி ஃபார் ஃப்ளிப்கார்ட்லேருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இதை வந்து கண்டிப்பாக பாசிபிள், இப்படி தான் நீங்கள் பண்ணணும்.